ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா அல்லசால தமிழ்ச்சங்கம் தமிழ்ச்சங்கம் சார்பாக நியூ இயரு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க, நம்மளும் போயிருந்தோம். அங்கே பாருங்கள். ஸோ அந்த வீடியோ தான் இது. ஃபஸ்ட் டைமாக சவுதி அரேபியா வந்து
கவர் ஆகுதா? ஓகே, இங்க பாருங்க, சூப்பரா ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கோம். அங்க கவர் பண்ணு.
அந்த கேட்சர்.
அந்த பையனை So, அங்க பாருங்க,
You catcher. Okay, I catch you.
நல்லா ப்ளே பண்றாங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு ஊஞ்சல் இருக்கு. இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க ஊஞ்சல். உட்கார்ந்தா
இரு, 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 பத்திரா, பத்திரா, ரொம்ப ஓடக்கூடாது.
தெரியுதானே?
பத்திரா, இடிச்சிடாம. துருவ இங்க வா.
சோ இங்க நான் வந்து நியூ இயர் கிறிஸ்மஸ் செலிப்ரேட்
வந்து al asha தமிழ்ச்சங்கம். ஸோ ஜெத்தாவில் ரியாத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே தமிழ்ச்சங்கத்தில் இங்கே வந்து இந்த மேடம்லாம் வந்து ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கம்மி மெம்பர்ஸ் தான் இங்கே வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாரோட ஃபேமிலி, குழந்தைங்க அங்கே பாருங்கள், எல்லோரும் நிறைய பேர் வந்து இங்கே நேஷ்னல் கார்டு ஹாஸ்பிட்டலில் எல்லாருமே வந்து லெக்சரரு, ப்ரொஃபஸரு, டாக்டர்ஸுங்க, இன்ஜினியருங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் நர்சஸ்ங்க. என்ன எங்களையும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். அங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், குழந்தைங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ நம்ம எந்த ஊருக்கு நம்ம வரோமோ அங்கேயும் வந்து நம்ம தமிழ் நம் தமிழ்நாட்டு கல்ச்சர், ஓகே. ஸோ நம்மளோட கல்ச்சரை வந்து எல்லாருமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அங்கே பாருங்கள், குழந்தை அவங்களோட குழந்த தான் இது. ஸோ ஏன்னா என்னோடய குழந்தலாம் ஊரில் இருக்கா இல்லையா? ஸோ இங்கே உள்ள குழந்தைங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், ஒரு வந்து பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டை வந்து இப்போ நம்ம போட முடியாது. ஏன்னு கேட்டால் ஃபோட்டோ அப்படின்னா காப்பிரைட் வந்துடும். ஸோ அதனால் நான் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாருமே வந்து கம்மி மெம்பர்ஸ் தான் வந்திருந்தாங்க. நாங்களும் போயிருந்தோம். தமிழ்ச்சங்கம் ஐந்தாம் ஆண்டு new year and Christmas celebrate பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஸோ அதுதான் இது. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஏன்னா கேக்கு கட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சில கேம்ஸ் இருந்துச்சு. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வரும் பாருங்கள் பாருங்கள். ஸோ குழந்த பிள்ளைங்களாம் வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க, ஸ்பீச் பண்ணியிருந்தாங்க, ஸ்டோரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊரில் கண்டிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டு கல்ச்சர் இருக்கும். நம்ம அந்த இடத்துல போயிட்டு ஜாயின் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணணுன்னா என்ஜாய் பண்ணலாம், ஹாப்பியாக இருக்கணும்னா ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ ஓகே, ஒரு நாள் ஒரு ஆறு நாள் டியூட்டி பார்க்குறீங்க.
இங்கே பாருங்கள், இது வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸ். ஓகே, இங்கே வந்து ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸு புக் பண்ணியிருந்தாங்க. அங்கே பாருங்கள், அந்த ஃபார்ம் ஹவுஸு வெளியில் தான் இங்கே நம்ம போயிட்டுருக்கோம். எப்படி லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அவுட் சைடு உள்ளது. சரியான கூலிங் தெரியுமா? ஏன்னா ten degree ten degree Celsius, eight degree Celsius அந்த மாதிரி கூலிங்கில் இருந்தது. இது எல்லாமே வெளியில் உட்கார்ற ஏரியா. உள்ளே போனீங்க அப்படின்னா உள்ளே தான், இங்கே தான் வந்து ஹால் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மியூசிக் போட்டு கேம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த பால் வந்து யார் கையில் இருக்கோ அவங்க தான் அவுட்டு. ஓகே, ஸோ அதனால் எல்லாருமே ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி, ஏன்னா யாருமே வந்து அவுட் ஆகக்கூடாது அப்படின்னு தானே சொல்ல நினைப்பாங்க. ஸோ அதனால் ஃபுல்லாக அந்த மியூசிக் வந்து நம்ம போட முடியாது. ஏன்னா மியூசிக்கில் பெரிய வீடியோ போட்டோம் அப்படின்னா மியூசிக் ப்ளே பண்ணோன்னா காப்பிரைட் வந்துடும். ஸோ அதனால் நான் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக வந்து நமக்கு தமிழ் ப்ரோக்ராம் வந்து நடக்கும். ஸோ அதை நான் ரெகுலராக அப்டேட் பண்ணுறேன். எங்கள் நர்சஸ்ங்க எல்லாருமே சேர்ந்து தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணேன். ஸோ நல்லா இருந்துச்சு. நான் ஓகே, ஸோ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நாங்களுமே வந்து என்ஜாய் பண்ணோம். இதோட ஹெட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாகராஜன், டாக்டர் நாகராஜன் ஒரு சார் தான் வந்து இந்த அல்லசால வந்து, அல்லசானா ஃபுல்லாக ஹஃபுஃபு, முபாரஸு இந்த மாதிரி எல்லாம் சுற்றி ஏரியாவில் உள்ளவங்க எல்லாருமே வந்து வருவாங்க. அப்புறம் பரமசிவன் சொல்லிட்டு ஒரு டாக்டர் இருக்காங்க, சிவகுமார். நிறைய பேர் டாக்டர் வந்து நேஷ்னல் கார்டு ஹாஸ்பிட்டலில் ப்ரொஃபஸர் லெக்சரராக இருக்காங்க. நர்சிங்க்கு அந்த மாதிரி டாக்டர், டாக்டர் சைடு அந்த மாதிரி எல்லாருமே இருக்காங்க. ஸோ நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு போனதுனால நிறைய பேர் எனக்கு தெரியாது. ஸோ இருந்தாலும் வந்து ஜாயின் ஆகி எங்கே பாருங்கள், ஜாலியாக ப்ளே பண்ணுறாங்க எல்லோரும். குழந்தை பிள்ளைங்களாம் இருக்காங்க. ஸோ நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. நமக்கு ஆறு நாள் டியூட்டி, ஒரு நாள் லீவுங்கிறப்ப இந்த மாதிரி செலிப்ரேஷன்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஊரில் எல்லாருமே நம்ம எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போவோம், அப்படி இப்படி எல்லாம் இருப்போம். இங்கே அப்படியெல்லாம் போக மாட்டோம். வேலைக்கு போகிறோமா, வரோமா, ஸோ ஜாலியாக ரூமில் இருக்கோமா, அந்த மாதிரி தான் இருப்போம். பட் இது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், எல்லாருமே அவுட் ஆகிட்டாங்க. லாஸ்ட்டாக ஒரு த்ரீ மெம்பர்ஸ் மட்டும் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் ஒருத்தவங்க வின் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் இந்த சின்ன ஹாலில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நியூ இயர் வந்து கேக் வெட்டுவாங்க. கேக்கு கட்டிங் முடிச்சுட்டு கேக்கை சாப்பிட்டுட்டு ஃபுட்டும் வந்து சாப்பிடுவோம். லஞ்சு டின்னரும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. சோலா ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு ஹோட்டல், அங்கேருந்து தான் வந்து பிரியாணி எல்லாமே வந்தது. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் என்ஜாய் பண்ணோம், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ப்ரோக்ராம் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வருது. ஸோ பொங்கல் வீடியோவும் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகே, அங்கே பாருங்கள், ஒரு நாலு பேர் தான் இருக்காங்க. ஸோ நாலு பேருமே வந்து இப்போ திரும்ப விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. யார் வின் பண்ணுவான்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க வாங்க வாங்க, பிடிங்க பிடிங்க பிடிங்க, யார் பால் பிடிக்கிறா?
அது போயிட்டு ஸோ நம்ம வெளி வெளில வந்திருக்கோம்.
சூப்பரா இருக்குல்ல?
ஏன்னா வெளியில் வர முடியல, ஒரே கூலிங்காக இருந்துச்சு. அப்படி இருந்துமே நான் வெளியில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் காமிக்கணும்னு தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அங்கே பாருங்கள், நல்ல சேர்லாம் போட்டு நடுப்புற வந்து அந்த மா லைன் டேட்ஸு இருக்குது பாருங்கள், பேரிச்சம்பழம் மரம் இருக்குது. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இங்கே வந்து உட்காந்துட்டேன். நல்லா இருக்குல்ல? ஸோ நீங்களுமே வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே தான் இருக்கீங்க, அல்லசாலா இருக்கீங்க, ஹஃபூஃபில் இருக்கீங்க, முபாரஸில் இருக்கீங்க, சனியா, சல்மானியா, இங்கே பாருங்கள், ஹாப்பி கிறிஸ்மஸ் நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி al asha தமிழ் சங்கம். ஸோ தமிழ் சங்கம் சார்பாக இப்போ குட்டீஸ்லாம் வச்சு கேக்கு வந்து கட்டிங் பண்ண போகிறாங்க. எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள், கேக்கெல்லாம் வச்சு எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இதுக்காக தான் பிள்ளைங்களாம் வந்து கேக்குன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நியூ இயர் வந்து கண்டிப்பாக செலிப கேக் இல்லாத நம்ம யாருமே வந்து இப்போ செலிப்ரேட் பண்ணுறது கிடையாது. ஸோ இங்கே பாருங்கள், வருது வருது வருது, கேக்கு கட் பண்ண போகிறோம். கேக் கட் பண்ண போகிற குட்டீஸ்லாம் வந்து இப்போ சின்ன சின்ன குழந்தைங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு வராங்க. உங்களுக்கும் ஏதாவது இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சுட சுட நான் போட முடியல. ஏன்னா எடுத்து வச்சுட்டு எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக கோல்டு, காஃபு, ஃபீவரு. ஸோ அதனால் என்னால் வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணி எதுவுமே பண்ண முடியல. இப்பயும் பாருங்கள், எனக்கு வாய்ஸ் ஓவர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஏன்னா இன்னும் வாய்ஸ் நல்லபடியாக வரல. சவுதி அரேபியாவில் கூலிங், செம்ம கூலிங் இருக்குது. எந்த அளவுக்கு ஹாட் இருக்கோ அந்த அளவுக்கு கூலிங் இருக்குது. ரூம்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கூலிங்காக இருக்குது. ஸோ முடியலை. அங்கே பாருங்கள், கேக்கை கட் பண்ணுற குட்டீஸ்லாம் வந்துட்டாங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ கேக்கை கட் பண்ண போகிறாங்க. கேக் எடுத்து எல்லாம் சாப்பிட போகிறோம். வாவ்! அப்படின்னா டின்னர் வந்து Chola restaurant, Tamil restaurant. So அங்கே இருந்தால் டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சிக்கன் பிரியாணி. ஸோ இங்கே பாருங்கள், சிக்கன் பிரியாணி, எக்கு, பரோட்டா, பாயாசம் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம இங்கே வந்து குட்டீஸ் வந்து ஆல்ரெடி முன்னாடி ப்ளே பண்ணியிருந்தாங்க டான்ஸ் வந்து. ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து பார்க்குறாங்க பாருங்கள், அழகாக சூப்பராக.